உலகத்தரம் 4 ட்ராக். பல்லடம் பேருந்து நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர். மாதாந்திர தவணைத் தொகை வசதி, குடிநீர், மின்சார இணைப்பு போன்ற அனைத்து வசதிகளுடன் வீட்டு மனையை உடனே வாங்கி வீடு கட்டி குடியேற தாமதிக்காதீங்க. ஏன்னா குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர் லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம் பல்லடம். நேரில் வரவும். 9843659055, 9445560055 என்ற எண்ணில் அழைக்கவும்.
இந்திய சுதந்திர போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மன் 226வது நினைவு நாளை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள கயத்தாறில் அமைந்திருக்கும் வீரபாண்டிய கட்டபொம்மன் நினைவு மணிமண்டபத்தில் உள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர்கள் ராஜேந்திர பாலாஜி, சண்முகநாதன், செல்ல பாண்டியன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
தொடர்பாக விஜயோட கூட்டணி வைப்பதற்காக அதிமுக குரல் கொடுக்கிறதா, இல்லை உண்மை நிலவரம் வெளிவர வேண்டும் என்பதற்காக குரல் கொடுக்கிறதா?
உண்மை நிலவரம் வெளியே வர வேண்டும் என்பதற்காகத்தான் எங்களுடைய பொதுச் செயலர் எடப்பாடியார் குரல் கொடுக்கிறார். கூட்டணி வைப்பதற்காக யாரிடத்திலும் போய் அதிமுக தவம் கிடக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதிமுகவை நாடி கூட்டணி கட்சிகள் படையெடுக்கின்ற காலம் வந்து கொண்டிருக்கிறது. அதற்கான பக்குவப்பட்ட தலைவராக, எல்லோரையும் ஒருங்கிணைக்கின்ற தலைவனாக எடப்பாடியார் உயர்ந்திருக்கிறார். ஆகவே இப்போது நடக்கின்ற நிகழ்வுகள், சட்டமன்றத்தில் எங்கள் எடப்பாடியார் எடுத்து வைக்கின்ற கருத்துக்கள் எல்லாம் கரூர் சம்பவத்தில் உயிரிழந்த 41 அப்பாவி குழந்தை உள்பட 41 உயிர்களுக்கு நியாயம் வேண்டும் என்பதற்காகத்தான் எங்களுடைய பொதுச் செயலர் எடப்பாடியார் குரல் கொடுக்கிறார்.
அங்கு பணியில் ஈடுபட்ட காவலர்களை ஏடிஜிபி கூட்டினதுக்கும் முதல்வர் விளக்கம் கொடுத்ததற்கும் வேற மாதிரி இருக்குன்னு உங்க தலைவர் சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? இதனால தான் இந்த துயர சம்பவம் நடைபெற்றிருக்காங்க.
ஆமாம், அங்கு உள்ள காவல்துறை அதிகாரிகள் அந்த நேரத்தில் கொடுத்த செய்திக்கும் இன்றைக்கு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் சொல்லியிருக்கின்ற கருத்துக்கும் நிறைய வேறுபாடு இருக்கிறது. ஆகவே அது எங்களுடைய பொதுச் செயலர் எடப்பாடியார் சட்டமன்றத்திலே பேசிய கருத்துக்களும் வெளியே சொன்ன கருத்துக்களிலும் உண்மை இருக்கிறது. அதைத்தான் மக்கள் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இது சம்பந்தமாக எங்களுடைய பொதுச் செயலர் எடப்பாடியார் தெளிவான ஒரு விளக்கம் வேண்டும் என்பதை ஆட்சியாளர் மத்தியிலே தெளிவாக கருத்துக்களை எடுத்து வைத்துக் கொண்டு வருகிறார்.